தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுள் நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். இங்கு ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன்படி தை மாதத்தில் வரும் தைப்பூச தீர்த்தவாரி திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினமும் காலை மாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடக்கிறது. நான்காம் திருவிழாவான இன்று நண்பகலில் சுவாமி சன்னதியில் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னொரு காலத்தில் சிவபக்தரான வேதபட்டர் வேணுவனம் சிவனுக்கு நித்திய பூஜை செய்து ஏழைகளுக்கு அன்னதானமும் வழங்கி வந்தார். வேதபட்டரை சோதிக்க நினைத்த சிவபெருமான் அவருக்கு வழங்கிய செல்வங்கள் சிறிது சிறிதாக குறைந்து போகும்படி செய்தார். இதனால் சிவனடியார்களுக்கு உணவு வழங்குவதிலும் சிவபூஜை செய்வதிலும் வேதபட்டருக்கு சிரமம் ஏற்பட்டது. இருப்பினும் இறைவனுக்கு நித்திய பூஜைகள் தடைபடக்கூடாது என்பதற்காக அவர் பொதுமக்களிடம் யாசகம் பெற்று நித்திய பூஜை நடத்தி வந்தார். ஒரு நாள் அவர் நெய்வேத்தியத்திற்குரிய நெல்லை காய வைத்துவிட்டு குளிப்பதற்காக தாமிரபரணி ஆற்றுக்கு சென்று விட்டார். அப்போது மேகம் கருத்து மழை பெய்தது. மழை பெய்ததால் இறைவன் நெய்வேத்தியத்திற்காக காய போட்டிருந்த நெல் நனைந்து விடுமே என பதறியபடி நெல் நனைந்துவிடக் கூடாது என சுவாமியிடம் வேண்டிய நிலையில் திருக்கோவிலுக்கு திரும்பினார். அங்கு இறைவனின் திருவிளையாடலால் காய போட்டிருந்த நெல் மட்டும் நனையாமல் வேலியிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்து வியந்த வேதபட்டர் நடந்த சம்பவத்தை பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனிடம் தெரிவித்தார். மன்னரும் இந்த அதிசயத்தை கண்டு வியந்தார். இறைவன் நெல்லுக்கு வேலியிட்டு காத்ததால் வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் நெல்வேலி என்றும் திரு அடைமொழியுடன் திருநெல்வேலி என பெயர் பெற்றது. இந்த திருவிளையாடலை நினைவுபடுத்தும் வகையில் முதலில் வேதபட்டர் முதலில் யாசகம் பெற சென்று நெல்மணிகள் காய வைக்கப்பட்டது போலவும், அவர் ஆற்றுக்கு குளிக்க சென்றதும் மழை பெய்தது நெல்மணிகள் நனையாமல் இருப்பது போலவும் நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த திருவிளையாடல் நிகழ்ச்சியை ஓதுவா மூர்த்திகள் பதிகமாக பாடல் பாடினர். தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கும் வேதபட்டர் மற்றும் பாண்டிய மன்னருக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இன்றிரவு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகள் ரதவீதி உலா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
போடுங்க சார். Sir super sir.
வார அழுதவங்க பையன். மாமா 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 கொஞ்சம்
போடுங்க முதலாளி, நாங்க கிழவை கையினால போடுங்க போடுங்க.
ஏய், நீ கொஞ்சம் கேமரா கூட பின்னாடி. அண்ணா கொஞ்சம் ஒரு நிமிஷம் செட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மாமா நீங்க கொஞ்சம் உள்ள இருங்க. இருங்கம்மா இருங்கம்மா. விஜயண்ணா ஒரு நிமிஷம் அப்படி எடுத்து போடுங்கண்ணா. ஆமா அங்க நெல்லு நெல்லு போடுங்க, நெல்லு போடுங்க, நெல்ல போடுங்க,
போஸ் கொடுக்கறதா இருக்காங்க.
நெல்ல போடுங்க மாமா, அங்க நெல்ல போடுங்க.
போடுங்க, உடச்சி போடுங்க. போட வேண்டியதா. ஏம்மா கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்கம்மா. ஏம்மா கையை உள்ள விடுவாம்மா.
ஓ சரி. ஓஹோ சரி சரி சரி. ஆ சரி. ஆ ஓகே. ம்.
மகார மகார ஓங்கார பிரணவாகார தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி.
அம்பி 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 அம்பி. ஏய் ஏய் பின்னால வா, பின்னால வா. அண்ணா ஆறு மணி. இன்னும் ஒன்று ஒன்று
அப்படியே உள்ள உள்ள கீழே கொஞ்சம்.
வரீங்கல்ல.
நீங்கள் ஐயா நீங்கள் வரணும்னு நான் சொல்லிட்டேன். நான் அப்ளை கொடுத்துட்டேன்.
மத்தியாரப்டயாமி
ஞானவருமின் மணவை நகரில் பொழுதும் கண்டராமன்னனில் மகன் ஆண்டு வந்தான். அவனேடியோரு ஆண்டுகள் குடி குடியாமல் பன்னிரண்டு ஆண்டுகள் மழையே பெய்யவில்லை. நீர்நிலைகள் வறண்டு போயின. நிலத்தடி நீரும் குறைந்தது போயிற்று. பயிர் தொழில் நடக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் பஞ்சம் பசி பட்டினி திறது. தானம் தனம் தவம் தர்மம் அனைத்தும் தடைப்பட்டன. அந்த மணவை நகரில் வேத சருமா என்ற ஒரு வேதையன் மனைவி மக்களோடு வாழ்ந்து வந்தார் என்று கூறினால் உன் கனவில் தோன்றிய ஆழ்வர்க்கு வந்தவர் வேணுநாதர் தன் நண்பர்கள் கொண்டே வேதசருமா தன் மனைவியில் மக்களும் சிவகாமம்
அழகர் மலை உச்சியில் பிரசித்தி பெற்ற முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடு என்னும் சோலைமலை முருகன் கோவில் இயற்கை எழிலுடன் அமைய பெற்றுள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் தைப்பூச திருவிழா தனி பெருமையுடையது. இவ்விழாவானது நேற்று முன்தினம் மங்கள இசையுடன் மூலவர் சன்னதி முன்புள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அப்போது கொடிமரத்தில் மயில், வேல், சேவல் உள்ளிட்ட ஆன்மீக அடையாள கொடி ஏற்றப்பட்டது. இந்நிலையில் நான்காவது நாளான நேற்று சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடந்தது.
முன்னதாக மூலவர் சன்னதியில் வித்தக விநாயகர், மூலவர் சுவாமி மற்றும் வேல் சன்னதியிலும் விசேஷ பூஜைகள், யாகசாலையில் யாகம் வளர்க்கப்பட்டு தீபாராதனைகளும் பின்னர் சோலைமலை முருகன், வள்ளி தெய்வானை ஆகியோருக்கு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் நீண்ட வரிசையில் சென்று அரகரா கோஷமிட்டு தரிசனம் செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. நேற்று மாலையில் மேளதாளம் முழங்க சோலைமலை முருகன் ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. இன்று காலை வழக்கம் போல அனைத்து யாகசாலை பூஜைகளும் நடைபெறும். மாலையில் பூச்சப்பரத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். ஏழாம் தேதி யானை வாகனத்திலும், எட்டாம் தேதி மாலையில் பல்லாக்கு புறப்பாடு, ஒன்பதாம் தேதி மாலையில் குதிரை வாகனத்திலும், பத்தாம் தேதி தங்க தேரோட்டமும், பதினொன்றாம் தேதியன்று காலையில் தீர்த்தவாரியும் தைப்பூச மகா அபிஷேக விழா உட்பட சில நிகழ்வுகள் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பகுதிகளில் காவடி தூக்கி கொண்டு வந்த நகரத்தார்களுக்கு கல்லும் முள்ளும் குத்தாமல் இருப்பதற்காக சாலை மற்றும் வயல் கண்மாய் கரைகளில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை சிவப்பு மற்றும் பச்சை கம்பளங்கள் விரித்து வரவேற்பு கொடுத்தனர். காரைக்குடி, தேவக்கோட்டை, கண்டனூர், புதுவயல், பள்ளத்தூரைச் சேர்ந்த நகரத்தார்கள் ஆண்டுதோறும் குன்றக்குடியில் ஒன்று கூடி அங்கிருந்து பிள்ளையார்பட்டி, திருப்புத்தூர் வழியாக தங்களது முன்னோர்கள் சென்று வந்த பாதையிலேயே சுமார் நானூற்றி இருபது ஆண்டுகளாக இன்றளவும் காவடிகளை தோளில் சுமந்து சென்று பழனி முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் இருபத்தோரு நாள் பயணமாக குன்றக்குடியிலிருந்து பாத யாத்திரையாகவே பழனிக்கு செல்லும் இவர்கள் தங்களது முன்னோர்கள் கடந்து வந்த காடு, வயல், கண்மாய் என பழமை மாறாமல் அதே பாதையிலேயே சென்று வருவது இவர்களின் பக்திக்கு எடுத்துக்காட்டாகும். இந்நிலையில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களின் நலன் கருதி நகரத்தார்கள் சார்பில் சுமார் ஆறு கிலோமீட்டர் வரை சிவப்பு பச்சை கம்பளம் விரித்து பக்தர்களை நகரத்தார்கள் வரவேற்றனர். முதியவர்கள், பெண்கள், சிறுவர்கள் என முன்னூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட காவடிகளை சுமந்து வந்த பக்தர்கள் கண்டரையான்பட்டி ஸ்ரீ தண்டாயுதபாணி மடத்தில் தங்கி ஓய்வெடுத்து பின்பு அங்கிருந்து மீண்டும் பாத யாத்திரையை தொடங்கினர். தைப்பூசத்தன்று பழனி சென்றடையும் இக்காவடிகள் மக நட்சத்திரத்தன்று மலைக்கோவிலில் காவடி செலுத்தி வழிபாடுகளை நிறைவு செய்வார்கள். பின்பு தரிசனம் முடித்து திரும்பும் போதும் காவடிகளை சுமந்து நடைப்பயணமாகவே வருவது குறிப்பிடத்தக்கது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசத்தினை முன்னிட்டு தெப்ப திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தெப்ப திருவிழாவின் ஒன்பதாவது நாளான இன்று தெப்பமுட்டு தள்ளுதல் மற்றும் தெப்ப தேரோட்டம் நடைபெற்றது. தமிழ் கடவுள் முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெப்ப திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் சுப்பிரமணிய சுவாமி தேவானையுடன் காலையில் தங்க சப்பரத்திலும் மாலையில் தங்கமயில் வாகனம், அன்ன வாகனம், வெள்ளி பூத வாகனம், பச்சை குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்.
விழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக இன்று உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திருமஞ்சனம், மஞ்சள் உள்ளிட்ட பதினாறு வகை சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பதினாறு கால் மண்டபம் அருகே உள்ள தேரில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருளினார். அங்கு பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க தேர் கீழரத வீதி, மேலரத வீதி, பெரியரத வீதிகள் வழியாக வலம் வரும். தொடர்ந்து இன்றிரவு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நாளை தெப்ப திருவிழா நடைபெறும். விழாவினை முன்னிட்டு காலை பத்து மணி அளவில் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள தெப்பத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கும் தெப்பத்தேரில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருள்வார். அங்கு பக்தர்கள் மிதவை தேரினை வடம்பிடித்து இழுத்து தெப்பத்தினை மூன்று முறை சுற்றி வந்து சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இதேபோல இரவு மின்னொளியிலும் தெப்ப மிதவை தேரில் சுவாமி எழுந்தருள மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைமையில் பணிகள் நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலுள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். தை தேரோட்ட விழா தினத்தினை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கி நேற்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி உற்சவர் முருகப்பெருமான் பூத வாகனத்தில் எழுந்துள்ளினார். அப்போது உற்சவர் முருகப்பெருமானுக்கு கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பிறகு திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்வின் போது மூலவர் முருகப்பெருமான் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் வரும் ஐந்து ஆறாம் தேதி ஆட்டுக்கிடா வாகனம், ஏழாம் தேதி யானை வாகனம், எட்டாம் தேதி மயில் வாகனம், ஒன்பதாம் தேதி திருக்கல்யாணம், பத்தாம் தேதி குதிரை வாகனம், பதினொன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு மேல் மேஷ லக்கணத்தில் சுவாமி திருத்தேர் ஏற்றம், மாலை ஐந்து மணிக்கு மேல் திருத்தேர் பவனி, வடம்பிடி தெழுத்தல், பனிரெண்டாம் தேதி சத்தாவரணம், பதிமூன்றாம் தேதி மஞ்சள் நீர் பல்லாக்கு, பதினான்காம் தேதி மயில் வாகனம், பதினைந்தாம் தேதி மயில் வாகனத்துடன் தை திருவிழா இனிதே நிறைவு பெறுகின்றது.